மகாபாரத போரில் கௌரவர்களை வென்ற பஞ்ச பாண்டவர்கள் கடைசி காலத்துல தற்கொலை செய்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாம இவர்கள் நரகத்திற்கு சென்று இருந்திருக்காங்க. கௌரவர்கள் சொர்க்கத்திலையும் பாண்டவர்கள் நரகத்திலையும் நரக வேதை அனுபவிச்சிருக்காங்க. இந்த 5 பேருக்கும் மனைவியா இருந்த திரௌபதி அந்த கணவன்மார்களுக்கு பாவமும் செய்திருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு ஏன் தற்கொலை செய்து கொண்டார்கள் பஞ்சபாண்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். பஞ்சபாண்டவர்கள் ஒரு கடவுளுடைய அவதாரம் கிடையாது. இப்ப ராமாயணம் இருக்குனாக்க அது ராமனுடைய அவதாரத்தினால வந்த உருவாக்கப்பட்ட ஒரு காவியம் அப்படிங்கிறது தெரியும். ஆனா பஞ்சபாண்டவர்கள் நம்மளை போல மனிதர்கள் தான். இந்த பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெரிய போர் நடக்குது. இந்த போர்ல பஞ்சபாண்டவர்கள் வெல்கிறார்கள். அந்த போர்ல கௌரவர்களும் கொல்லப்படுகிறார்கள். அதுக்கு பின்னாடி தர்மர் அவர்களுடைய தலைமையில ஒரு 36 ஆண்டுகள் ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சி நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி சுமூத்தா போய்க்கிருக்கிற அந்த ஆட்சியில திடீர்னு கௌரவருடைய தாயான காந்தாரி விட்ட சாபம் பலிக்க ஆரம்பிக்குது. யாதவர்கள் எல்லோரும் வந்து என்ன ஆறாங்கன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடிச்சு மோதி அழிய ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாடே வந்து கிருஷ்ணருடைய ஊரே வந்து அழிய ஆரம்பிக்குது. இதனால வருத்தப்பட்ட கிருஷ்ணர் நேர பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்கு போய் தவம் இருக்கலாம் சொல்லி தவம் இருக்க போறாரு. அப்ப அவர் தவம் இருக்கிறத பார்த்த உடனே ஒரு வேடனுக்கு ஒரு விலங்கு இருக்குன்னு நினைச்சு அங்க கரெக்டா ஒரு அம்பை விடுற. அம்பை விட்டோம்னா அது நேர கிருஷ்ணரை போய் தாக்கி அந்த இடத்துல கிருஷ்ணர் உயிரை விடுறாரு. கிருஷ்ணர் இறந்த செய்தி அங்க ஆட்சியில் இருக்கிற தர்மர்கிட்ட தெரிவிக்கப்படுது. இதனால மனம் வெறுத்த தர்மர் தன்னுடைய சகோதரர்கள் எல்லா பற்றியும் சொல்லிட்டு, கிருஷ்ணர் இல்லாத இந்த உலகத்துல நாமும் வாழறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நாமளும் மரணத்தை தேடி போவோம், அதாவது சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்றாங்க. இந்த முடிவு பண்ணிட்டு அவங்க தன்னுடைய ஆட்சியை அபிமன்யு உடைய மகன் பரிசத்திடம் வந்து பட்டத்தை ஒப்படைச்சு அவனை மன்னனா ஆக்கிட்டு இவங்க எல்லோரும் காட்டை தேடி போறாங்க. அப்ப காட்டு வழியா போகும்போது அங்க ஒரு முனிவர் வெதியாசர் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்களை எல்லாம் தடுத்து விட்டு, நீங்க ஒரு சொர்க்கத்துக்கு போவேணும்னா பெருமலைக்கு போங்க. ஏன்னா இப்ப துவார யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிக்க போகுது. அதனால நீங்க பெரு மலைக்கு போனாதான் உங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும். அதாவது மனித ரூபத்திலே சொர்க்கத்துக்கு போவீங்க அப்படிங்கிறார். உடனே இந்த பஞ்சபாண்டவர்கள் எல்லோரும் அந்த பெருமலையை நோக்கி போறாங்க. போய்கொண்டே இருக்கும்போது திரௌபதி அவர்கள் கீழே விழுந்து இறந்துறாங்க. இதை பார்த்த உடனே பீமனுக்கு அதிர்ச்சி ஆகுது. நேர தர்மன்ட்ட போய் கேட்கிறாரு, என்ன இது திரௌபதி இப்படி இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. அப்ப தர்மர் சொல்றாரு, திரௌபதி ஒரு நல்ல ஒரு மனைவியாக எல்லோரிடமும் இருந்தாலும் அவங்க அர்ஜுனனிடம் மட்டும் மட்டும் ரொம்ப இணக்கமா இருந்தாங்க, காதல் வசப்பட்டு இருந்தாங்க, ரொம்ப பாசமா இருந்தாங்க. ஆனா அந்த பாசமும் இணக்கமும் மற்ற கணவன்கிட்ட இல்லை. இந்த பாவத்தினாலதான் திரௌபதி வந்து இறந்தாங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி மற்ற எல்லோரும் மெதுவா மேல போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து சகாதேவன் வந்து மடிந்து கீழே விழுகிறார். சகாதேவன் மடிந்து விழுந்த உடனே மறுபடியும் பீமன் கேட்கிறார், சகாதேவன் இப்ப எதுக்கு இரண்டாவது முறையாக இறந்தார் அப்படின்னு கேட்ட உடனே, சகாதேவனிடம் ஆணவம் இருந்தது. தான் பெரிய ஞானம் பெற்றவன், ஜோதிட கலையில் பெரிய வல்லமை பெற்றவன் சொல்லி ஆணவத்துடன் உள்ள இருந்ததுனாலதான் இரண்டாவதாக சகாதேவன் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தர்மர் சொல்றாரு. மறுபடியும் அந்த பாண்டவர்கள் நடக்க நடக்க மூன்றாவது முறையாக நகுலன் கீழே விழுந்து இறக்கிறாரு. நகுலன் கீழே விழுந்து இறந்தோம்னா பீமன் கேட்கிறாரு தர்மர்கிட்ட, ஏன் நகுலன் இப்ப இறந்தாரு அப்படின்னு. நகுலனிடம் தான் வசீகரமானவன், நான் பெரிய அழகானவன், இந்த உலகத்திலே என்னை விட அழகானவன் யாருமே கிடையாதுன்னு சொல்லி ஒரு கர்வம் இருந்தது. அந்த கர்வத்தினாலதான் நகுலன் இப்ப இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி தர்மர் சொல்றாரு. மீண்டும் எல்லோரும் நடக்க ஆரம்பிக்கும் போது அர்ஜுனன் கீழே விழுந்து இறக்கிறார். அர்ஜுனன் கீழே விழுந்து இறந்த உடனே இப்பொழுது எதுக்கு அர்ஜுனன் இறந்தார் அப்படின்னு சொல்லி பீமன் கேட்கும்போது, அர்ஜுனன் நான் தான் வலிமையானவன், வில்வித்தையில் என்னை விட யாருமே வல்லமை படைத்தவர் இல்லைன்னு சொல்லி ஆணவம் இருந்தது. அந்த ஆணவத்தினாலதான் இப்ப வந்து அர்ஜுனன் இறந்தார் அப்படின்றது. உடனே தன்னுடைய தம்பிகள் எல்லாம் இறந்ததை பார்த்த உடனே பீமன் என்ன செய்யறாருன்னா, தனக்கு வாழ பிடிக்காமல் அவரும் கீழே விழுந்து இறக்கிறார். இறந்த உடனே தர்மர் தனக்குள்ள நினைத்துக் கொள்கிறார், பீமா நீ உனக்குள்ள நான் தான் பெரிய பலசாலி, இந்த உலகத்துல என்னை விட பலசாலி யாருமே இல்லைன்னு சொல்லி உனக்கு ஒரு ஆணவம் இருந்தது, அதனாலதான் நீ இறந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். நடக்க ஆரம்பிக்கும் போது இவருக்கும் வாழ பிடிக்கவில்லை. இவர் வாழ பிடிக்காம நாமும் வந்து கீழே வந்து இறப்போம் அப்படின்னு சொல்லும் போது இவர் ஏற்கனவே வளர்த்த ஒரு நாய் வந்து இவர் கூடயே வருகிறது, தர்மர் கூடயே.
தர்ம வளர்க்கும் போது சரி நாம் இறப்போம் சொல்லி கீழே விழுந்து இறக்கும் போது மேலோகத்திலிருந்து இந்திரன் தன்னுடைய ரதத்தில் நேர வந்து தடுத்து விடுகிறார் தர்மனை. தர்மனை தடுத்து விட்டு, தர்மா, நீ செய்த செயல்கள் எல்லாமே வந்து பாராட்டத்தக்கது, அதனால நீ நேர சொர்க்கத்துக்கு வா என அழைக்கிறார். சொர்க்கத்துக்கு வா என அழைத்த உடனே தர்ம என்ன சொல்றாரு, என்னுடன் வரும் இந்த நாயும் சொர்க்கத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு இந்திரன்ட்ட சொல்றாரு. இந்திரன் வந்து அதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா இந்த நாய் பலஹீனமாகவும் ரொம்ப வயதானதாகவும் இருக்கு, அதனால நினைத்த நேரத்தில் யாருமே வந்து சொர்க்கத்துக்கு வர முடியாது, அதனால இந்த நாய் வர முடியாது, நீ தர்மா நீ மட்டும்தான் வர முடியும் அப்படின்ட்டு சொல்றாரு. எனக்கு இந்த பூமியில நன்றியுள்ள துணையாக இருந்தது அப்படின்னா இந்த நாய் தான். இந்த நாயை விட்டுட்டு என்னால சொர்க்கத்துக்கு வர முடியாது. என்னுடைய உதவிய நாடி இந்த நாய் வந்துச்சு, ஆனா அது எந்த விதமான நிபந்தனைகளும் அற்ற அன்பை என்கிட்ட கொடுத்துச்சு அந்த நாய். அதனால இந்த உண்மையான அன்பிற்கு முன்னாடி எனக்கு ஒரு சொர்க்கம் வந்து பெரிதாக தெரியல அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய உடல் பிறந்த அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமன் எல்லோரும் இறக்கும் போது கூட அவர் உணர்ச்சி வசப்படல. ஆனா நாயை சொர்க்கத்துக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தர்மர் பேச ஆரம்பிச்சாரு. இந்த நாயை சொர்க்கத்துக்கு வரவிடாம வைக்கிறது அளவுக்கு இந்த நாய் வந்து எந்த விதமான துரோகமும் பண்ணல, எந்த விதமான பாவமும் பண்ணல. அதனால எனக்கு சொர்க்கம் கிடைப்பதை விட இந்த நாயிட்டிருந்து கிடைத்த அன்பு எனக்கு பெரிது அப்படின்னு சொல்லி இந்திரன்ட்ட சொல்றாரு தர்மர். உடனே தர்மர், உன்னை போல சொர்க்கத்திற்கு வருவதற்கான தகுதியான ஆட்கள் வேறு யாருமே கிடையாது. ஏன்னா நீ வாழ்க்கையில் நடந்த தார்மீக சோதனைகளை வென்று விட்டாய் அப்படின்ட்டு இந்திரன் சொல்றாரு. அப்ப உன் பக்கத்துல வந்து பாரு, அந்த நாய் வந்து தர்மத்தின் கடவுள், அதனை பிரதிபலிப்பவன் நீ, அதனால வந்து நீ சொர்க்கத்துக்கு வான்னு சொல்லி சொர்க்கத்துக்கு அழைக்கிறார். உடனே அங்கிருந்த நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய உருவத்தை மாத்தி தர்மத்தின் கடவுளா காட்சி தர ஆரம்பித்தார். உடனே அதை ஏற்றுக்கொண்டு தர்மர் வந்து சொர்க்கத்துக்கு போறாரு. சொர்க்கத்தில் போய் பார்க்கும்போது அங்க பஞ்சபாண்டவர்கள் யாருமே இல்லை. பஞ்சபாண்டவர்கள் யாருமே இல்லைன்னொன்னே இந்திரனை பார்த்து கேட்கிறாரு, என்ன சொர்க்கத்துல பஞ்சபாண்டவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு கேட்ட உடனே அவர்கள் எல்லோரும் நரகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதிர்ச்சியான தர்மர் நரகத்தில் அவர்களை பார்க்க வேண்டும் அப்படின்னு உடனே நேர நரகத்திற்கு அழைத்து செல்கிறார். நரகத்தில் போய் பார்க்கும்னே அங்க அர்ஜுனன், நகுலன், பீமன், சகாதேவன் எல்லோரும் வந்து நரகத்தையுடைய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்பது ஏன் கேட்கிறாரு. இவர் என்ன செஞ்சாங்க, எதுக்காக இப்படி நரகத்தில் வைத்திருக்கிறீர்கள் என்று. அவர்கள் செய்த சில பாவங்களுக்காக அவர்கள் நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. சரி, கௌரவர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு தேடும்போது கௌரவர்கள் எல்லோரும் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. என்ன இது, தர்மமே முக்கியம் நினைச்ச பாண்டவர்கள் நரகத்திலும் அதர்மமே முக்கியம் நினைச்ச கௌரவர்கள் சொர்க்கத்திலுமா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் நடத்திய குருஷேத்திர யுத்தத்தில் இறக்கிற எல்லாருமே வந்து சொர்க்கத்துக்கு வருவாங்க, அதனாலதான் கௌரவர்கள் எல்லோரும் சொர்க்கத்திற்கு வந்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இவங்களுடைய நரக வேதனைகள் சில நாட்களில் முடிந்துவிடும். முடிந்த உடனே அவர்கள் சொர்க்கத்துக்கு திரும்புவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் இந்திரன் தர்மற்ற சொன்னார். இப்படிதான் பஞ்ச பாண்டவர்கள் இறந்து உடைய நிகழ்ச்சி நடந்தது. கிருஷ்ணர் இறந்த உடனே கிருஷ்ணருடைய பிரிவு தாங்க முடியாமல் நாமும் சொர்க்கத்திற்கு செல்வோம் அப்படின்ட்டு, அதுவும் மனித ரூபத்தில் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசையும் இருந்திருக்கிறது. மனித ரூபத்திலேயே சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசையில் அவர்கள் சென்றதனால அவர்கள் நரகத்தை அணிவித்து விட்டு பின்னாடிதான் சொர்க்கத்திற்கு சென்றார்கள் அப்படிங்கிறது தான் இன்று வரலாற்று செய்தி.